ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் தோன்றும் வெஞ்சமறி அஞ்ச நினவேல் தோன்றும், ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும். முருகா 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 என்று ஓதுவார் முன்னே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா நின்கவது திருநீற்று அணிவார்க்கு மேவபாரா. ஓம் கந்தத்வாராம் துராதருடாம் நித்யபுஷ்டாம் கரிசினீம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் காமிகோபவயே ஸ்ரீயம் பாலசுப்ரமணிய சுவாமி நமः. ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மமாமஹ லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத தேவசமஸ்தவனிதாம் லோகைகதீபாங்குராம். ஓம் ஸ்ரீம் கார்த்திகேயாய வித்மஹ சரவண பவாய நமோ நம. வேதமந்திரஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. அருள் தாராய். வெற்றிவேல் முருகனுக்கு
அரகரோகரா.
ஞானவேல் முருகனுக்கு அரகரோகரா. கந்தவேல் முருகனுக்கு அரகரா அரகரோ. குங்குமரக்தவர்ணம் மகாமதிம் திவ்யமயூர வாகனம் ருத்ரக்ஷசூலம் சுரசன்யநாதம் குகம் சதாகம் சரணம் பிரபத்யே. கார்த்திகேயாய வித்மஹ சரவண பவாய தீமஹே தன்னோ குக பிரச்சோதயாத். கார்த்திகேயாய சரவண பவாய குகாய தேவதேவாய ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமः. ஆனந்த திவ்ய பரிமள மங்களகர கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமः. ஓம் குகாய நமः, நேத்ராய நமः, ஸ்ரீமணே நமः, தேவதேவாய நமः, யோகினே நமः, பரமாத்மனே நமः, பரபிரம்மணே நமः. ஓம் ஸ்ரீ வள்ளிதேவயானா சமேத சுப்பிரமணிய சுவாமினே நமः. யோவான் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் விஷமான் பவதி சந்திரமாவான் அவான் புஷ்போः புஷ்பவான் பிரஜாவான் விஷமான் பவதி ஏவம் வேதா யோ பாவாயதனம் வேதாகக்ஷணவான் பவதி பவதி. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்னிமேலே புரோகீதம் யஜ்ஞநக்ஷதேவம் ருத்விஜோः கோதாரம் ரத்னதாமதம் நிஷேத் வர்தயித்வா வாயவஸ்தோ வாயவஸ்ததேவோः ஜேஷ்டதாமாய கர்மணி அக்னியாயாதிவேதயேः கிருணானோபதாதயே நிகோதாதத்தி பரிகிரி சன்னோ தேவிரவிஷ்ணயா भवन्तु பேதயேः संयोरविश्रवन्तु नः. தேவதேவஸ்யாः ஸ்ரீ வள்ளிதேவயானா சமேத சுப்பிரமணிய சுவாமி நமः. விசேஷதः ஆடிகிருத்திகா வைபவகால சமயே அபிஷேக ஆராதன திவ்ய பரிமள சமஸ்தோபசாராஜோபசார மங்களோபசாராம் சமர்ப்பயாமி. ஐந்து முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும் நெஞ்சில் வஞ்சமிழஞ்சேல் எனவேல் தோன்றும் ஒரு கால் நிலைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுவார் முன்னே வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தா என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகானின் கவச திருநீற்றை அணிவார்க்கு மேவவாராதே வினை ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல்.